விஜய் சமையல் பண்ணிகிட்டே இருக்காரு. பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்படியே சுடு தண்ணியை மேலே ஊற்றிக்கிட்டு அப்படியே கத்துறாரு. ஐயோ யாராவது ஓடி வாங்களே, எனக்கு எரியுது தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. அதை கேட்டோடனே அப்படியே காவேரி அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே ஓடி வராங்க. வந்து அப்படியே ஜன்னலாடியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ எரியுதே தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. அங்கே அந்த ஹவுஸ் ஓனர் அவங்களும் ஓடி வராங்க. ஓடி வந்து என்ன என்ன தம்பி என்ன ஆச்சு உனக்கு, எதுக்காக நீ இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ மாமி வெந்நீரை கையில் ஊற்றிக்கிட்டேன் எனக்கு எரியுது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்ன ரொம்ப சூடாக இருக்கும் போல இருக்கே, இரு இரு நான் போயிட்டு ஆயில்மெண்ட் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில்மெண்ட் கொண்டு வர போகிறாங்க. ஐயோ எரியுதே எரியுதே யாருமே என்னை பார்க்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. அதுக்குள்ளே ஹவுஸ் ஓனர் வந்துட்டாங்க. வந்துட்டு ஆயில்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை அப்படியே போடுறாரு. போட்டுட்டு பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு நல்லா புரிஞ்சுக்கோ, என்ன இந்த அளவுக்கு சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி சுடு தண்ணியை மேலே ஊற்றிட்டு இருக்க அப்படின்னு ஹவுஸ் ஓனர் கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ஹவுஸ் ஓனர். இவங்க என்ன 3 பேரும் அப்படியே ஜன்னாடி நின்று பார்க்குறாங்க, கிட்ட கூட வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்குறாங்க. அப்படியே நீ வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாரு நீ சமைக்க வேணாம், நான் வீட்டிலேருந்து உனக்கு சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு மாமி சொல்கிறாங்க. மாமி வேண்டாம் மாமி, நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன், நீங்கள் டெய்லி உங்களால் சமைச்சு கொடுக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பரவாயில்ல இன்னைக்கு ஒரு நாள் நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு இது துணி, இதில் கட்டு போடு சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க மாமி. மாமி தீ காயத்தில் கட்டெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாமி போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேயே உட்காந்து அப்படியே பார்த்துட்ருக்காங்க. மாமி வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, இல்லை அவருக்கு ரொம்ப பெரிய காயமாக இருக்கா, இல்லை சத்தம் அதிகமாக கேட்டுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ரொம்ப சுடு தண்ணி இல்லை, ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றிக்கிட்டான் போல இருக்குது, ரொம்ப எரியுது போல, பாவம் அவங்க பொண்டாட்டி மட்டும் அந்த சத்தத்தை கேட்டால் ஓடி வந்துட்டுருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க மாமி. அப்படியே காவேரிக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பாவம் தனியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க மாமி. அப்படியே போகிறாங்க. உள்ளே போயிட்டு இங்கே பாருங்கள் இந்த அப்பளக்கட்டு எல்லாத்தையும் நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நான் ஆட்டோ போட்டிருக்கேன், ஆட்டோ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே ஜன்னல் வழியாக விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன அப்பளக்கட்டு கொண்டு போகிறாளா காவேரி? ஆமாம் அந்த அப்பளக்கட்டு மேலே என்னோடய ஃபோட்டோ தானே இருக்கும், எட்டி எட்டி பார்த்தா கூட ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காரு. காவேரி எல்லா பாக்ஸும் எடுத்துகிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, அப்பப்போ ஆட்டோலாம் நீ போட்டுட்ருக்காத, நீ ஒரு ஸ்கூட்டி வாங்கிக்கோ அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. என்னம்மா என்ன போய் ஸ்கூட்டி வாங்க சொல்கிறேன், என்கிட்ட இது அவ்வளோ காசு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உன்கிட்ட ஏதுமா பணம் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நான் கழுத்தில் போட்டுக்கான செயின் அதை அடமானம் போட்டு உனக்கு நான் ஒரு ஸ்கூட்டி வாங்கி தரேன், அதாண்டி நல்லது, இந்த மாதிரி ஆட்டோலாம் போட்டோன்னா உனக்கு நிறைய காசு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் அப்பளக்கட்டு போட்டே நான் பைக் வாங்கிப்பேம்மா, நான் ஸ்கூட்டி வாங்கிப்பேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்பளம் விற்று உன்னால் ஸ்கூட்டி வாங்க முடியுமா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா முடியும்மா, சரி ஆட்டோ வந்துருச்சு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த அப்பளம் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாரு ஒரு ஆட்டோ வச்சு, பின்னாடியே போகிறார் விஜய்.
எங்கே காவேரியெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் பின்னாடியே போகிறாரு. போயிட்டு காவேரி ஒரு கடையில் அப்பளம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நதி அப்பளம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு வாட்டி கஸ்டமர் வாங்கிட்டா தொடர்ந்து இந்த அப்பளத்தை தான் கேட்பாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், அடுத்த வாட்டி நிறைய ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்னம்மா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிற, உன் பிஸ்னஸ் நல்லா போகும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. அப்படியே பார்க்குறாரு விஜய். பார்த்துட்டு அங்கேருந்து காவேரி போயிட்டாங்க. பின்னாடியே போகிறாரு அந்த கடைக்கு. அந்த கடையில் போய் பேசுகிறாரு. இது என்ன, இது இந்த பாக்ஸ் என்ன நதி அப்பளமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் கேட்குறாரு. இல்லை இந்த அப்பளம் எனக்கு தெரியும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி இப்போ என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கடைக்காரர் கேட்குறாரு. இல்லை அப்பளம் வந்துட்டு இன்னும் நிறைய ஆர்டர் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணி அதை எனக்கு வாங்கி கொடுங்க, நான் உங்களுக்கு பணம் கொடுத்துட்றேன், உங்களுக்கு தேவையான கமிஷன் கூட நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு தெரியும், நீங்கள் டைரெக்டாக வாங்க வேண்டியது தானே, என்கிட்ட எதுக்காக வாங்கி தர சொல்கிறீங்க அப்படின்னு கடைக்காரர் கேட்குறாரு. இல்லை அவங்கக்கிட்ட என்னால் பேச முடியல, அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நான் இருக்கேன், அதனால தான் நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி அந்த குடும்பத்துக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றது எனக்கு தெரியுது, நானே அந்த பொண்ணுக்கிட்ட நிறைய அப்பளக்கட்டை ஆர்டர் பண்ணுறேன், ஆர்டர் பண்ணி உங்களுக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த கடைக்காரர். இப்பயே நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் காவேரிக்கு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி கடைக்காரர் ஃபோன் பண்ணுறாரு. காவேரியும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ தான் உங்களுக்கு அப்பளம் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம்மா நீ அப்பளம் கொடுத்துட்டு போனேன், இன்னும் எனக்கு ஒரு 100 கட்டு அப்பளம் வேணும் அப்படின்னு கடைக்காரர் சொல்கிறாரு. என்னங்க இப்போ தான் வாங்கியிருக்கீங்க, அதுக்குள்ளே 100 கட்டு கேட்குறீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதுக்காக இல்லைம்மா, நீ கொடுத்த அப்பளம் நல்லா தரமாக இருக்குன்னு நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், எங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, அந்த கடைக்கு எல்லாமே உன்னோட அப்பளத்தை அனுப்பலான்னு இருக்கும், அதனால் நீ அப்பளம் கட்டு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, வீட்டில் 2 கட்டு தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் போடணும், 2 நாள் ஆகும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிம்மா உங்ககிட்ட இருக்கிறத கொண்டு வந்து கொடு, அதுக்கப்புறம் போட்டு கொடு சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அப்படியே கட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் விஜய். தேங்க்ஸுங்க, நான் சொன்னபடியே நீங்கள் செஞ்சிட்டீங்க, ரொம்ப நன்றி, இனிமேல் அப்பளம் வாங்கி என்கிட்ட கொடுத்துருங்க, நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா உன்னோட நல்ல மனசுக்கு நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு கடைக்காரர் சொல்கிறாரு. அங்கேருந்து விஜய் போகிறாரு. காவேரி ஆட்டோவில் ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அப்பா சூப்பர், இனிமேல் அப்பளம் நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. கடை எல்லாமே பார்க்குறாங்க. கங்கா குமரன் 2 பேருமே போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அந்த கடையை அப்படியே சந்தோஷப்படுறாங்க. என்னங்க இது இவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, இந்த கடை நல்லா போகும் போல இருக்கே அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஆமாம் கங்கா, அந்த கடை நல்லா தான் போயிட்டு இருந்தது, அவங்க ஏதோ வெளிநாடு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த கடையை கைமாற்றி விட்டுட்டு போகிறாங்க, அதனால தான் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இந்த கடையை பார்க்கும்போது, நம்ம கண்டிப்பாக முன்னேறுவோம்னு எனக்கு தோணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக நிவின் வராரு. வந்தோடனே கடையெல்லாம் பார்க்குறாரு. அண்ணன் சூப்பர்ண்ணே, எல்லாமே சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் காவேரி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரா. காவேரிலாம் நல்லா தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னண்ணே இப்படியே இருந்தால் எப்படிண்ணே, அவங்க 2 பேரும் சேர்த்து வைக்கணுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. நாங்களும் அதுக்கான முயற்சி தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கான டைம் கிடைக்கணும், அம்மா கிட்ட பேசணும், பேசிட்டு நாங்களும் கண்டிப்பாக காவேரியோட வாழ்க்கையை அப்படியே விட்டுற மாட்டோம், ஏதாவது ஒரு வகையில் சேர்த்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நீ போயிட்டு எப்படியாவது யமுனா கூட நல்லபடியாக வாழற வழியை பாரு, சரியா? யமுனா வந்து கஷ்டப்படுத்தாத. யமுனாவோட சேர்ந்து உன்னோட வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழு. ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, புரியுதா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இங்கே பாரு நான் சொல்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோ. காவேரியை விட நீ யமுனாவை நல்லா பார்த்துக்கிட்டா காவேரி ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. நான் யமுனாவை நல்லா தானே பார்த்துக்கிறேன், ஒரு குறையும் இல்லை அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. சரி சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரி நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படின்னு நிவின் போகும்போது யோசிக்கிறாரு, எப்படியாவது காவேரியை சேர்த்து வச்சணும் விஜயோட, நாமளும் ஒரு காரணம் தானே ரெண்டு பேரும் பிரியறதுக்கு, எப்படியாவது சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாரு. விஜய் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. பாட்டியை பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, பாட்டி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை ஒரே ஒரு அப்பளக்கட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் நான் ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு பாட்டி அப்படின்னு நக்கலாக பேசுகிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, ஆ இதுவும் நல்லா தானே இருக்கே, நீங்கள் பொரிச்சே கொடுத்துருங்க நான் சாப்பிட்டாரேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு, உனக்கு மட்டும் நான் அப்பளம் பொரிச்சு கொடுக்குறேன்னு சாரதாவுக்கு தெரிஞ்சது என்னை எண்ணெயில் போட்டு பொரிச்சிடுவா, அப்படா உனக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே உள்ளே போகிறாங்க. என்ன பாட்டி இப்படி பேசிட்டு போகுது, ஒரு அப்பளக்கட்டு கூட கொடுக்க மாட்டேது. ஆனால் ரொம்ப ஓவர் தான். வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்குமே என் மேலே பாசம் இருக்குது. என் கையில் சுடு தண்ணி ஊற்றிட்டனோடனே உடனே ஓடி வராங்க பாட்டி, காவேரி எல்லாம் ஓடி வராங்க. அப்படியே ஜன்னலாண்ட நின்று பார்க்குறாங்க. அப்படியே அவங்க கண்ணில் அப்படியே பாசம் தெரியுதே. என் பொண்டாட்டிக்கு என் மேலே ரொம்ப தான் பாசம், கண்ணு அப்படி கலங்குது, அவ்வளோ பாசமாக இருக்கா. எப்படியாவது காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும். காவேரி நீ எதுக்காக அப்பளம்லாம் விற்று கஷ்டப்பட்டுட்டு இருக்க, எதுவுமே நீ கஷ்டப்படாத, நான் இருக்க வரைக்கும் உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலயே நினைக்கிறாரு. காவேரி சீக்கிரமாக நீ வந்துரு காவேரி, நீ தான் காவேரி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு அங்கேருந்து போகிறாரு. காவேரி ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே பாட்டி அவங்க அம்மா எல்லாருமே கேட்குறாங்க, என்னடி கொண்டு போன அப்பளக்கட்டெல்லாம் கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா எல்லா அப்பளக்கட்டும் கொடுத்துட்டோம்மா, கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வரேன், வர வழியில் இன்னும் 100 அப்பளக்கட்டு வேணும்னு சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ என்னடி இவ்வளோ கேட்குற, நம்மக்கிட்ட அவ்வளோ இல்லையே அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. எனக்கும் தெரியுமா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இன்னும் 2 பாக்ஸ் தான் வீட்டில் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா 2 நாளாக நான் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கேம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எப்படி இவ்வளோ ஆர்டர் கிடச்சிது, நீ ஆர்டர் பிடிச்சிட்டு வரேன்னு சொன்ன, ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ ஆர்டர் பிடிச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு சாரதா பாட்டி எல்லாருமே சந்தோஷமாக கேட்குறாங்க. அம்மா நான் தான் சொன்னேன்ல, நம்ம அப்பளக்கட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குமா, ஒரு வாட்டி பொரிச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். அந்த கடைக்காரர்கிட்ட நீ சொன்ன மாதிரி நானும் கேட்டேன், இப்போ தானே அப்பளம் கொடுத்தோம், அதுக்குள்ளே எப்படி இவ்வளோ ஆர்டர் தரீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த கடைக்காரர் சொன்னார், அப்பளம் எடுத்து பார்த்தோம் தரமாக இருக்குமா, இது எல்லா கடைக்கும் நான் அனுப்பலான்னு இருக்கேன், எனக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாருமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி சொல்கிற, அப்படியா, சரி சரி 2 நாள் அப்பளம் எல்லாமே போட்டு அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அதை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. அம்மா எப்படி இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறேன்னு மட்டும் நீ பாரு, கண்டிப்பாக நல்ல பெரிய அளவில் நான் கொண்டு வருமா அப்படி காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல காவேரி, நீ உனக்கு பயங்கரமாக டேலண்ட் இருக்குது, நிறைய விஷயம் நீ நல்லதாக தான் பண்ணுற, நான் கூட நினச்சேன் என்னத்தை விற்க போகுது அப்பளக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த அளவுக்கு நீ ஆர்டர் எடுத்துகிட்டு வரும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க.
பண்ணு பண்ணு எல்லாமே பண்ணு, உனக்கு என்ன தோணுதோ அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக சாரதா போகிறாங்க. நான் போயிட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன், வெயிலில் காய வைக்கணும்ல, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போம்மா போ போ போய் அந்த வேலைலாம் பாரு. அப்பா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஆர்டரெல்லாம் கிடச்சிருக்கு, இனிமேல் நல்லாயிருக்கும், நம்ம கஷ்டம்லாம் நமக்கு போயிடும், என்னால் இந்த வீட்டுக்கு ஒரு இன்கம் கிடச்சிரும், நம்ம அம்மா எல்லாருக்குமே என்ன வேணுமோ அது எல்லாமே நம்ம வாங்கி கொடுக்கலாம், நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க காவேரி.